முன்மொழியப்பட்ட அல்லது கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை என்பது மிக மிக முக்கியமானது. நாம் அனைவருக்கும் தெரியும், அவர் கொண்டு வந்த, அதாவது சமிந்த விஜயஸ்ரீ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்த பிரேரணையை நான் பேசுவதற்கு முன்னர் அவரும் கடந்த காலத்தில் அதாவது ஒவ்வொரு கட்சிகளிலும் பிரதிநிதித்துவம் செய்து இன்று சஜித் அணியை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றார். 1973 77ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்த நாட்டின் மொத்த பால் உற்பத்தி 100க்கு 81% இருந்தது. ஆனால் இன்று அது 100க்கு 40% கீழிறங்கி இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? கிறிஸ்துக்கு முன்னர் 400, கிறிஸ்துக்கு முன் 400 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட இந்த அதாவது பால் உற்பத்தி திட்டம் அல்லது பண்ணை திட்டமானது இன்று வரைக்கும் இலங்கையிலே நலிவடைந்த நிலைமையில் இருக்கின்றது. இன்று இந்த நாட்டிலே 1.1 மில்லியன் கறவை பசுக்கள் இருந்தாலும் கூட அதனூடாக முழுமையான பால் உற்பத்தியை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? கடந்த காலங்களில் 1977ஆம் ஆண்டுக்கு பிறகு பன்னாட்டு கம்பெனிகள் தலையிட்டு இந்த நாட்டிற்கு அதாவது பால்மாவை கொண்டு வர எத்தனித்ததன் பிற்பாடே இந்த துறை வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. இதனூடாக இன்று நாங்கள் திருப்பி பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டிலே இந்த பால் உற்பத்தி திட்டத்தை அல்லது கால்நடை பண்ணை திட்டத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காகவே எங்களுடைய விவசாய அமைச்சும் எங்களுடைய அரசாங்கம் அதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. இன்று நாங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையிலே 3,49,367 பால் பண்ணையாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த பால் பண்ணையாளர்கள் அனைவரையும் எடுத்துக்கொண்டால் மிகவும் கவலையான வறுமை தோய்ந்த நிலைமையிலே இருக்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? அதாவது கடந்த கால அரசாங்கங்கள் பன்னாட்டு கம்பெனிகளுக்கு பால்மா கொண்டு வருவதற்கான வழியை திறந்து விட்டிருந்தாலும் கூட உள்நாட்டில் உள்ள விவசாயிகளை கட்டியெழுப்புவதற்கான தீர்க்கமான வேலை திட்டங்கள் ஒன்று இல்லை கௌரவத்திற்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே. அதனால் தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் விசேஷமாக இந்த துறை, கால்நடை துறையையும் பால் உற்பத்தி துறையையும் கட்டியெழுப்புவதற்கான சிறந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம்.
Honorable Kitnan sir.
அது தேசிய ரீதியில் முன்னெடுக்கின்றப்பட்டிருக்கின்ற பொழுது பிரதேசங்கள் தோறும் கால்நடை அரசாங்க அதாவது வைத்திய காரியாலயத்தினூடாக ஒரு சிறந்த கூட்டமைப்பை அமைத்து அதனூடாக சகல வேலைகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய திட்டங்களை முன்மொழிந்திருக்கின்றோம்.
Honorable Kitnan Selvaraj, you have one more minute.
அவ்வேளையில் இவ்வாறான இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால், அதாவது எதிர்க்கட்சியினர் கொண்டு வந்திருக்கின்றார்கள் அருமையான பிரேரணை. அந்த பிரேரணையை நாங்கள் அரசாங்கம் என்ற வகையிலே வழிமொழிகின்றோம். அந்த வழிமொழித்தலின் ஊடாக இந்த துறையை கட்டியெழுப்புவதற்கு எதிர்க்கட்சி என்று பாராமல் இந்த நாட்டை தேசிய ரீதியில் முன்னெடுக்க, அதாவது முன்கொண்டு சென்று தேசிய ரீதியினூடாக இந்த நாட்டை